அவங்க சம்பாரிச்சது என்னமோ கம்மியாக இருக்கும், ஆனால் அவன் சேர்த்து வச்ச பணத்தை தான் இன்றைக்கி பணக்காரன்.
ஆனா அவங்க ம்.
ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் சில ஆயிரங்களில் சம்பாரிச்சிருப்பாங்க. அன்னைக்கு எடுத்தோடனே அவன் கோடி சொன்னால் ஆக முடியாது. சில ஆயிரங்களில் சம்பாரித்து, அதாவது நான் சொல்கிறது என்ன, நைன்டீன் எயிட்டிஸில் வைங்களேன், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், அன்றைக்கி பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பெரிய சம்பளம், அவ்வளோதான் இருந்திருக்கும். ஆனால் இந்த குருவி சேர்க்குற மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போய் வாங்கி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி அதை பல கோடிகள் போகும் இல்லைங்களா?
ம்.
அது மாதிரி தான் தங்கமும் அதே தான். இன்றைக்கி நீங்கள் சிறுக சிறுக சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அடுத்த ஒரு ஜென்ரேஷன் வர்றப்போ பார்த்தீங்கன்னா இதனோட வேல்யூ எங்கேயோ போய் நிற்கும். அதனால் கண்டிப்பாக தாராளமாக சேமிப்பும் கொண்டு வரலாம், தங்கமும் வாங்கலாம். இனி வரும் காலங்களையும் தங்கத்தினுடைய விலை உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கேயும் ஒரு இடத்துல ஸ்டாக்னெட் ஆகி நிற்க போகிறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஒன்று
எல்லா பெண்களுக்கும் இருக்க ஒரே கேள்வி, தங்க விலை குறையவே குறையாதான்றதுதான்.
குறையவே குறையாது. குறையாதா குறையாதான்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளேயே அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆமை வேகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இருக்கும். சில டைம் முயல் வேகத்தில் ஏறும், சில டைம் ராக்கெட் வேகத்தில் போகும்.
ஓகே.
அவ்வளோதான் வித்தியாசமே தவிர ஒரே இடத்துல நின்று அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்காது.
ஓகே.
ஏன்னா இன்னமும் உலகத்தில் இருக்கிற தங்கத்திலேயே பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு, அதாவது ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் டன் கோல்டு இருக்குது. பூமியிலேருந்து இருக்க வெட்டி எடுக்கக்கூடிய தங்கம் வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் டன் இன்னும் இருக்குன்றாங்க.
ம்.
ஆனால் அந்த ஐம்பத்தி ஏழாயிரமும் வெட்டி எடுத்தாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தங்கம் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னும் ரேட் எங்கேயோ போகும். டிமாண்ட் அப்போ தான் வந்து ஒரு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு ஓடும். இதெல்லாம் கூட பெரிய மாற்றம் இல்லை. அதெல்லாம் எடுத்தாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்குது பாருங்கள் ஒரு ரேலி, அதெல்லாம் நான் நிறைய வருஷம் எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். அப்போ இந்த பத்தாயிரத்துலயே நம்ம முடிஞ்ச அளவுக்கு வாங்க வேண்டியது வாங்கிடலாம்.
தாராளமாக வாங்கலாம்.
ம்.
நீங்கள் மற்ற செலவுகள் இருக்கிறத எடுத்து இதில் போட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம்.